இப்ப தமிழ்நாட்டுல சார் அமைச்சர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சிக்கல், அதுவும் தொடர்ந்து ஒரு சட்ட சிக்கலாவே வந்துட்டு இருக்கு. அதுல அமைச்சர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், இந்த அளவுக்கு இந்த சிக்கல் உருவாக என்ன சார் காரணம்?
அதாவதுங்க, பெரிய டெக்காய்ட் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி வைங்க, மிக பெரும் கொள்ளைக்காரன். அவனுக்கு பக்கத்துல வந்து போலீஸ்காரன் பாதுகாவலா இருந்தான்னா ஒரு பிக் பாக்கெட்டு தான் பயப்படணும், பெரிய கொள்ளைக்காரன் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு மேல வெளிப்படையா நான் எதுவும் சொல்ல முடியாது. யாராவது தவறு செஞ்சிருந்தா உப்ப தின்னா தண்ணி குடிச்சு தான் தீரணும். தவறு செய்யாமல் இருந்தால் தைரியமாக போரிடலாம், அவ்வளவுதான்.
இது திமுக அரசுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டா மக்கள் மத்தியில்.
ஆமா, அவங்களுடைய பிஜேபியுடைய நோக்கம் என்ன? அவங்களுக்கு திமுக வந்து நேரடி குறி கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த திராவிடம் இவங்க சொல்றாங்கல்ல, அந்த திராவிட கொள்கைன்னு இவங்க சொல்ற அதே தான் கம்யூனிஸ்ட்காரங்களும் கம்யூனிஸ்ட கொள்கைன்னு சொல்றாங்க. என்னன்னா, ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறதுல நம்பிக்கை இருக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனால அவருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு விடக்கூடாது. இதுல வந்து திராவிடத்தை பேசுறவங்களும் சரி, கம்யூனிசம் பேசுறவங்களும் சரி, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தேகமே இல்லாம. கேரளாவை பாருங்க, தமிழ்நாட்டை பாருங்க. இந்த பிரின்சிபிள் வந்து பிஜேபிக்கும் அதனுடைய தாய் அங்கமான RSSக்கும் ஒத்து வராத ஒரு பிரின்சிபிள்.